தாத்தா,
வாடா.
நான் உங்களுக்கு ஒரு விடுகதை சொல்லுவேன், அதுக்கு நீங்க ஆன்சர் சொல்லணும்.
சொல்லு. ஓகே, ஈஸியாக கேட்கணும், கஷ்டமாக கேட்டால் தாத்தாக்கு தெரியாது.
ஓகே தாத்தா, ஈஸியாவே கேட்குறேன்.
கேளு.
டாக்டர் வந்தாரு, ஊசி போட்டாரு, ஃபீஸ் வாங்காம போயிட்டாரு. யார் அவரு?
யாரு யாரு?
அப்பா கொசுப்பா.
அத்தை நீங்க சொல்லாதீங்க அத்தை.
நீ சொல்லக்கூடாதுமா, நானே யோசிச்சு சொல்லுவேன். குசு.
ஆ கரெக்டு.
பாரு,
இருங்க வேற ஒன்று சொல்றேன்.
சொல்லு.
மரத்துக்கு மரம் தாவுவான், ஆனா குரங்கு இல்ல.
அரசியல்வாதி. குரங்கு இல்லையா?
அவன் பட்டை போட்டிருப்பான், ஆனா சாமியார் இல்ல. யார் அவன்?
ம்.
தெரியலையா உங்களுக்கு?
இருடா இருடா, தாத்தா யோசிக்கிறாரா. அணில்.
எப்படி சொல்றீங்க?
அணில் தான் மரத்துக்கு மரம் தாவும், முதுகுல 3 கோடு போட்டிருக்கோம்.
சூப்பர்.
அவ்வளோதான்.
சூப்பர்ப்பா.
உன்னுடைய விடுகதைக்கெல்லாம் நான் பதில் சொன்னேன்ல, இப்போ நான் ஒன்று கேட்பேன், நீ பதில் சொல்லணும்.
ஆமா ஓகே தாத்தா சொல்லுங்க.
ஒருத்தனுக்கு உடம்பே இல்லையா, ஆனால் 9 சட்டை போட்டிருப்பானா.
யார் அவன்? யார் அவன்?
முடிய விடுறா, நான் வேணா சொரிஞ்சு விட்டுமா?
9 சட்டை உடம்பு இல்லையா? எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க.
சொல்லட்டுமா?
ம்.
வெங்காயம்.
வெங்காயமா? எப்படி விளக்கம் சொல்லுங்க.
அதான் உரிக்க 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 சட்டையா வந்துகிட்டு இருக்கும். மொத்தமாக உரிச்சப்புறம் உள்ள ஒன்றுமே இருக்காது.
ஆமா.
ஏங்க வெளியே போகணும், வண்டி எடுங்க.
என்னாச்சு? எங்க போனோம் இப்போ?
எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்.
என்னம்மா இந்த நேரத்தில் அம்மா வீட்டுக்கு?
ஒன்றும் இல்லை மாமா, எங்க அம்மா இவரை டின்னருக்கு கூட்டு வர சொன்னாங்க.
<laughs>